முன்னாள் தலைமை செயலாளர் ராமமோகன ராவ் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என வருமான வரித்துறை வட்டாரத்திலிருந்தே தகவல் வெளிவருகிறது. அவர் வீட்டில் ரெய்டு நடத்தப்படாமல் இருப்பதற்காக கார்டன் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். தமிழக அரசின் துறைகளை நோக்கி வருமான வரித்துறையின் பார்வை தீவிரமடைந்து வருகிறது. சேலம், கடலூரில் உள்ள மாநில கூட்டுறவு வங்கிகளை குடைந்து கொண்டிருக்கிறது வருமான வரித்துறை. ராமமோகன ராவ், அவருடைய மகன் விவேக் ஆகியோரின் வீடு மற்றும் அலுவலகங்களில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை அதிர்ச்சியோடு கவனிக்கிறார்கள் கோட்டையில் உள்ள அதிகாரிகள். சேகர் ரெட்டியின் நட்போடு ஆந்திரா, கர்நாடகாவில் தொடங்கப்பட்ட தொழில்கள், பண பரிவர்த்தனைகள் அனைத்தும் வருமான வரித்துறையின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டன. விரைவில் சிபிஐ கஸ்டடிக்கு ராமமோகன ராவ் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன என விவரித்த தலைமை செயலக அதிகாரி ஒருவர், சேகர் ரெட்டி வளைக்கப்பட்ட தினத்திலிருந்தே தூக்கமில்லாமல் தவித்து வந்தார் தலைமைச் செயலாளர் ராமமோகன ராவ். இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக டெல்லி வரை சென்று சில லாபிகளை செய்து பார்த்தார். அவரிடம் பேசுவதற்கு கூட டெல்லியில் உள்ள அவருடைய ஐ ஏ எஸ் நண்பர்கள் பயந்தார்கள். எங்கள் கைகளில் எதுவும் இல்லை, பிரதமர் நேரடியாக கவனித்துக் கொண்டிருக்கிறார் என பதில் சொல்லி அனுப்பிவிட்டனர். அங்கிருந்து இருண்ட முகத்தோடுதான் சென்னை வந்தார். இருபத்தி ஓராம் தேதி காலையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் வருவதை அறிந்து கார்டன் வட்டாரத்தின் சூத்திரதாரி என சொல்லப்படுபவரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன் என சொல்லிவிட்டு மத்திய இணை அமைச்சர் ஒருவரை தொடர்பு கொண்டார் சூத்திரதாரி. போன் எடுத்து பேசத் தொடங்கியதுமே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நான் ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்க முடியும், இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என கோபத்துடன் கூறிவிட்டார். அடுத்ததாக பாஜகவின் கொள்கை முடிவுகளை தீர்மானிக்கும் இன்னொரு சூத்திரதாரியை தொடர்பு கொண்டு பேசினார். நான் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன், எல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கார் என சொல்லி தொடர்பை துண்டித்தார். இறுதி முயற்சியாக நிதித்துறை அமைச்சகத்தின் சீனியர் அதிகாரியை தொடர்பு கொண்டு பேசினார். ரைடில் கிடைத்த துல்லியமான தகவல்களை கொண்டுதான் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. நீங்கள் தொடர்பில் வந்தது தெரிந்தாலே மத்தியில் உள்ளவர்கள் கொந்தளித்து விடுவார்கள் என சொல்லிவிட்டார். இதன் பிறகு யாரை தொடர்பு கொள்வது என நொந்தபடியே விவாதித்துக் கொண்டிருந்தார் சூத்திரதாரி. சென்னையில் இருந்தால் தேவையில்லாமல் தன்னையும் வம்புக்கு இழுப்பார்கள் என்பதால் நீலாங்கரையில் உள்ள கரண் வீட்டில் அமர்ந்து கொண்டே ஆலோசனைகளை தொடர்கிறார். ராமமோகன ராவ் கைது செய்யப்பட்டால் அடுத்த குறி கார்டனை நோக்கித்தான் இருக்கும் எனவும் அச்சத்தில் இருக்கிறார். காங்கிரஸ் முகாமில் உள்ளவர்களை தொடர்பு கொண்டும் அறிவுரைகளை கேட்டு வருகிறார். மிக ரகசியமாகவே அனைத்து நடவடிக்கைகளும் இருப்பதால் பிரதமரை எந்த வகையில் சந்திப்பது என்ற ஆலோசனைதான் தீவிரமாக இருக்கிறது என்றார் விரிவாக. சென்னை துறைமுகத்தின் மூலம் மொலாசஸ் ஏற்றுமதியை ராமமோகன ராவுக்கு வேண்டப்பட்டவர்கள் நடத்தி வருகிறார்கள். இதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நேரடியாகவே கவனித்து வந்தார் தலைமை செயலாளர். கரும்பு விவசாயிகளிடமிருந்து அரசு கொள்முதல் செய்யும் கரும்பிலிருந்து மொலாசஸ் பிரித்தெடுக்கப்படுகிறது. இதை வாங்கி லண்டனுக்கு விற்பதில் ராமமோகன ராவுக்கு கிடைக்கும் லாபம் கணக்கில் அடங்காதது. புதிதாக வந்த ஒரு கம்பெனிக்கு துறைமுகத்தில் எப்படி இடம் கொடுக்கலாம் என கப்பல் துறையில் உள்ள முக்கியமானவர்களிடம் துறைமுக அதிகாரிகள் சண்டைக்கு போன சம்பவமும் நடந்தது. கரும்பு மொலாசஸ் பின்னணியை வருமான வரித்துறை ஆராய வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைக்கப்படுகிறது.
கார்டனின் அனைத்து பரிவர்த்தனைகளையும் அறிந்தவர் ராமமோகன ராவ். அதை வைத்தே தனக்கென்று பிரம்மாண்ட வட்டத்தை உருவாக்கி கொண்டார். அவர் மீது கைது நடவடிக்கை பாய்வது என்பது சசிகலா வகையராக்களை நேரடியாக வளைக்கும் முயற்சியாகத்தான் பார்க்கிறார்கள். அதோடு நான்கு அமைச்சர்களின் பரிவர்த்தனைகளையும் தோண்டி எடுத்து விட்டார்கள். அமைச்சர்கள் பிளஸ் அதிகாரிகள் என கார்டனை நோக்கியே மத்திய அரசின் கரங்கள் நீள்கின்றன என்கிறார் அரசியல் பார்வையாளர் ஒருவர். அமைச்சர்கள் பிளஸ் அதிகாரிகள் என கார்டனை நோக்கியே மத்திய அரசின் கரங்கள் நீள்கின்றன என்கிறார் அரசியல் பார்வையாளர் ஒருவர்.